வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த வெற்றி விடியலில் உன் அப்பன் முருகன் உன் மனமகிழும்படியான நல்ல செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் உன் இல்லத்தில் நிரந்தரமாகவும் தங்கி இருக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நிச்சயமாக உனக்கு என்னுடைய அன்பு புரியும் என்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களிலும் இந்த கந்தன் இருக்கிறான் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னுடைய குறிக்கோளை நீ மற்றவர்களிடம் சொல்லிவிடாதே. எப்பொழுது என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாதல்லவா? எனவே எப்போதும் இரண்டாவதாக ஒரு திட்டத்தை நீ தீட்டி வைத்திருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கைவிடாமல் இருக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். பணிவுடன் முடியாது என்று சொல்வதற்கு எப்பொழுதும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அனைவரையும் மதிப்போடும் மரியாதையோடும் நடத்த வேண்டும். எவரையும் நீ எப்பொழுதும் மட்டம் தட்டிவிடக்கூடாது. என்ன சொல்வது என்று தெரியவில்லை என்றால் வாயை மூடி அமைதி காப்பது மிகவும் நல்லது. நீ விரும்பும் அனைவரும் உன்னை பிரிய நேரிடும். நிச்சயமாக இவர்களை எல்லாம் பிடித்து வைக்க ஒருபோதும் நீ முயற்சி செய்யாதே. என்ன நடந்தாலும் அதை எளிதாக ஏற்றுக்கொண்டு கடந்து செல்ல நீ பழகி கொண்டே இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எண்ணி நீ வருந்திய காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. எல்லோருடைய வலியையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் யாருக்கும் இல்லை. எல்லோருக்கும் வலிக்கும் என்பதனை மட்டும் உணர்ந்து விட்டாலே போதும். மற்றவர்களை காயப்படுத்துகின்ற எண்ணம் இங்கு ஒருவருக்கும் வராது. மற்றவர்களை வேதனைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக இங்கு யாருக்கும் வந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த நாட்களில் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் தெய்வங்கள் இருப்பதை நீ உணர்ந்திடுவாய். உன்னை தேடி வருகின்ற தெய்வங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்லது நடத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளையும் உனக்கு உணர்கின்ற சூழ்நிலைகள் வந்துவிடும். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒரு மிகச்சிறந்த உண்மை என்ன தெரியுமா? கோபம் யாருக்கு வேண்டுமானாலும் வரும். ஆனால் பொறுமைதான் யாருக்கும் வராது. அந்த பொறுமை உனக்குள் இருந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையை எளிதாக உன்னால் வென்று காட்டிவிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் ஒருவன் அதனை சிரித்து கொண்டே கடக்கிறான் என்றால் அவன் வாழ்க்கையின் பக்குவத்தை அடைந்து விட்டான் என்று அர்த்தம். இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று அவன் கண்டுபிடித்து விட்டான் என்று அர்த்தம். இப்படி உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் உன்னோடு நான் இருப்பதை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையை, சேமிக்க தெரியாமல் செலவழிப்பவன் பின்னால் நிச்சயமாக வருத்தப்படுவான். அது பணத்தை மட்டுமல்ல, நல்ல உறவுகளையும் தான். சேமிக்க கற்றுக்கொண்டோமானால் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை விட்டுவிடாமல் நாம் கடந்து வந்து விட்டோமானால் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையுமே உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதையுமே இந்த வாழ்க்கையின் அனுபவம் கற்றுத்தருவது போல வேறு எதுவும் கற்றுத்தருவது கிடையாது. அது உனக்கு வாழ்வதற்கான வழியை மட்டும் கற்றுக் கொடுத்து விடுவது கிடையாது. வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் தான் உனக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, என்னவானது ஏதுவானது என்று எண்ணி வருந்தாமல் நம்மால் எவரையும் காயப்படுத்தாமல் வாழ முடியும். யாரிடமும் காயப்படாமல் தான் வாழ முடியாது என்ற ஒரு சிந்தனை உனக்குள் இருக்கும் வரை மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தி கொண்டேதான் இருப்பார்கள். என்ன நடந்தாலும் யார் என்ன சொன்னாலும் ஒரு பொழுதும் அதனை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி புரிய வைத்து விட்டாலே அது போதும். யாரும் உன்னை நெருங்க வேண்டும் என்றால் நிச்சயமாக பயந்து ஓடுவார்கள். உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுக்க நிச்சயமாக இவர்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, சில உறவுகள் உனக்கு தருவது பாசம், சில உறவுகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருவது பாடம். பாசம் என்றால் பெற்றுக்கொள்வோம், பாடம் என்றால் கற்றுக்கொள்வோம் என்று சொல்லி நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை கடந்து செல்ல வேண்டுமே தவிர ஒருபோதும் இந்த இடத்தில் நீ யோசித்துவிட்டு நிற்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் கந்தன் நமக்காக கை கொடுத்து உதவுவார் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். நீ நீயாக இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் வருகின்ற எத்தனை பிரச்சனைகளையுமே உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நல்ல மாற்றங்கள் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் நிச்சயமாக உன் கண் முன்னால் நடக்கும். எல்லாவற்றையும் கடந்து இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை தானாகவே நீ புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களுமே ஒரு சேர உன்னை வாழ வைக்க வேண்டி வந்திருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் முருகா முருகா என்று சொல்கின்ற ஒரு வார்த்தையினால் நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே தீய வழிக்கு சென்று விட மாட்டாய் என்பதனை புரிந்து கொள். தெய்வம் ஒருவர் இல்லத்தில் இருக்க வேண்டும் என்றால் அங்கிருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களின் மனதிலும் எந்த விதமான தீய எண்ணங்களும் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் ஒருவருக்குள் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு ஒட்டுமொத்தமான மாற்றங்களையும் நிறைவாக கொடுக்கும். தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் தானாகவே அவர்களுக்குள் நிச்சயமாக வெளியேறிவிடும். எல்லாமுமே இறை பக்தியை நாம் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டோமானால், தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதனை நாம் நம்புவோமானால் இந்த வாழ்க்கை நமக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரிடத்திலும் இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று நீ வேண்டி நின்றாலும் அதை உனக்கு சரியான சந்தர்ப்பம் என்று சொல்லி அவமானப்படுத்தத்தான் ஓடோடி வருவார்களே தவிர யாரும் உனக்கு இங்கு எந்த நன்மைகளையும் கொடுத்துவிடப் போவது கிடையாது என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த மனிதர்களிடத்தில் நீயாகவே சென்று அவமானத்தை தேடுவதை விட இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை கொடுத்தே தீரும்.
இதுதான் நிரந்தரம் என்று நினைக்காமல் இனியும் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள பழகிவிட்டால் இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்துவதை நீ உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இருப்பாய். தெய்வத்தையும் உன் இல்லத்தில் நிச்சயமாக நீ அமர வைத்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்றும் உனக்கு நல்லதே நடக்கட்டும். எப்பொழுதும் இந்த கந்தனின் அருள் உன் வாழ்க்கையில் நிறைவாக உனக்கு கிடைக்கட்டும். எந்த சூழ்நிலையையும் கடந்து நீ நல்லபடியாக வாழ முடியும் என்பதனை நம்பு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.